இந்த கதை ஒரு கற்பனை கதை மட்டுமே. உங்கள் ஓய்வு நேரத்தில் ஹெட்போன்ஸ் அணிந்து இந்த கதையை கேளுங்கள். இந்த உலகில் சில இடங்கள் இருக்கின்றன. அவை காண்பதற்கு அழகாக இருக்கும். ஆனால் அதன் மர்மத்தை யாராலும் ஊடுருவ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மர்மப் பகுதிதான் மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலின் எல்லையில் அமைந்திருக்கும் மதிகெட்டான் சோலை. அதன் பெயரிலேயே ஒரு பயங்கரம் புதைந்திருக்கிறது. மதி கெட்டான், அதாவது அறிவை இழந்தவன். இந்த பகுதிக்கு செல்லும் எவரும் வழியறியாமல் குழம்பி தங்கள் சுயநினைவை இழந்து விடுவார்கள் என்றொரு நம்பிக்கை பல காலமாக நிலவி வருகிறது. இயற்கையின் பிரம்மாண்டமான படைப்பில் இது ஒரு அடர்ந்த சோலைக்காடு. இங்குள்ள மரங்கள் ஒரே சீரான உயரத்தில் அடர்த்தியாக வளர்ந்து சூரிய ஒளியை கூட தரையில் படவிடாமல் ஒருவித இருளை எந்நேரமும் தக்கவைத்துக் கொள்கிறது. தரையில் பல அடி உயரத்திற்கு கிடக்கும் இலைச்சருகுகள் ஈரப்பதத்தை சேமித்து உள்ளே செல்வோருக்கு ஒருவித விசித்திரமான மர்மமான சூழலை ஏற்படுத்துகிறது. மூலிகைச் செடிகள் நிறைந்த இந்த பகுதிக்குள் நுழைந்தவர்களின் மதி அங்குள்ள வினோத வாசனையாலும் ஒரே மாதிரியான மர அமைப்பாலும் மயங்கி தான் வந்த வழியை மறக்கடிக்கச் செய்வதாக சொல்லப்படுகிறது. இன்றுவரை இந்த பகுதியில் உள்ள மர்மத்தை யாரும் அறுதியிட்டு கூறவில்லை. யாரோ ஒரு சித்தரின் சித்து வேலை என்றும், மதியை மயக்கும் அரிய மூலிகைகள்தான் இதற்கு காரணம் என்றும், இது வெறும் அடர்ந்த காட்டுக்கு செல்லாமல் இருக்க வனத்துறை வைத்த கட்டுப்பாட்டு உத்தி என்றும் பல கதைகள் உலவுகின்றன. ஆனால் உண்மை ஒன்றுதான். தடையை மீறி உள்ளே சென்றவர்கள் யாரும் முழுமையாக திரும்பியதில்லை. அப்படி திரும்பிய சிலரும் தாங்கள் சந்தித்த பயங்கரமான அனுபவங்களால் ஒருவித பிரம்மை பிடித்த மனநிலையில்தான் வாழ்வதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட மர்மங்கள் நிறைந்த அந்த மதிகெட்டான் சோலைக்குள் துணிந்து நுழைந்த நான்கு கல்லூரி மாணவர்களின் கதைதான் இது. அர்ஜுன், கவின், மீரா மற்றும் பிரியா கல்லூரியின் கடைசி ஆண்டில் படிக்கும் நெருங்கிய நண்பர்கள். சாகசத்தின் மீது அளவு கடந்த ஆர்வம் கொண்டவர்கள். செமஸ்டர் லீவில் கொடைக்கானலுக்கு ஒரு சுற்றுலா கிளம்பினர். மற்ற இடங்களை விட அவர்களுக்கு மிகுந்த ஆவலை தூண்டியது பேரிஜம் ஏரிக்கு செல்லும் வழியில் இருக்கும் அந்த மதிகெட்டான் சோலைதான். கொடைக்கானலின் ரம்மியமான காலையில் தங்களின் வாடகை காரில் பயணித்துக் கொண்டிருந்தனர். பேரிஜம் ஏரிக்கு செல்லும் சாலையில் அடர்த்தியான காடுகள் ஆரம்பித்து பயணத்தின் உற்சாகத்தை கூட்டியது. மோயர் பாயிண்டை தாண்டி வந்தபோது சாலையின் ஒரு ஓரத்தில் அடர்த்தியாகவும் இருள் சூழ்ந்தும் காட்சியளித்தது அந்த மதிகெட்டான் சோலை. வனத்துறையின் எச்சரிக்கை பலகையில் உள்ளே செல்ல அனுமதி இல்லை, மீறுபவர்கள் தண்டிக்கப்படுவர் என்று தெளிவாக எழுதப்பட்டிருந்தது. பாரேன் அர்ஜுன், எவ்வளவு மர்மமா இருக்குன்னு. பிரியா காரின் கண்ணாடியை இறக்கி அந்த அடர் வனத்தை பார்த்து கூறினாள். அர்ஜுன் சாகசக்காரன், மர்மம்னா அதை உடைச்சு பார்க்கிறதுதானே சாகசம். எல்லாரும் பயப்படுற இந்த காட்டுக்குள்ள போயிட்டு வந்துட்டா நம்ம யூடியூப் சேனலுக்கு வேற லெவல் வியூஸ் கிடைக்கும் என்று உற்சாகத்துடன் சொன்னான். கவினுக்கும் மீராவுக்கும் தயக்கம் இருந்தது. வேண்டாம் அர்ஜுன், அந்த பலகையை பார், இது சும்மா சாதாரணமான காடு இல்லையாம், வெளியே வர வழி தெரியாம மதிமயங்கிடுவாங்களாம் என்று கவின் எச்சரித்தான். அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை கவின், அடர்த்தியான காடு அவ்வளவுதான். நம்மகிட்ட ஜிபிஎஸ் இருக்கு, ஸ்மார்ட் வாட்ச் இருக்கு. ஒரு மணி நேரம், வெறும் ஒரு மணி நேரத்துல உள்ள போயிட்டு வந்துடலாம். யாருக்கும் தெரிய வேண்டாம், நம்ம நாலு பேர் மட்டும். அர்ஜுன் அவர்களை உற்சாகப்படுத்தினான்.
பிரியாவும், ஆமா கவின், தூரம் போக வேண்டாம், ஒரு செல்ஃபி பாயிண்ட்டுக்கு போய் ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்தடலாம் ப்ளீஸ் என்று கெஞ்ச மீராவும் சம்மதித்தாள். நால்வரும் வனத்துறையின் பார்வையில் படாமல் ஒரு அடர்ந்த புதருக்குள் நுழைந்து காட்டின் ஆழம் நோக்கி பயணிக்கத் தொடங்கினர். காட்டுக்குள் செல்ல செல்ல வெளிப்புறத்தின் சலசலப்பு குறைந்து ஒரு அடர்ந்த அமைதி அவர்களை சூழ்ந்தது. மரங்கள் மிக நெருக்கமாக ஒரே உயரத்தில் நின்றதால் பகல் வெளிச்சம் கூட உள்ளே நுழையவில்லை. நேரம் நண்பகல் என்பதை அவர்களால் நம்பவே முடியவில்லை. சுற்றுப்புறம் ஒருவித நீலமும் பச்சையும் கலந்த இருளில் மூழ்கியிருந்தது. அவர்கள் காலின் கீழ் கிடந்த ஆறு அங்குலம் உயர இலைச்சருகுகள் அவர்கள் நடக்கும் போதெல்லாம் ஒருவித சலசல சத்தத்தை ஏற்படுத்தின. சிறிது தூரம் சென்ற பின் அர்ஜுன் தன் ஜிபிஎஸ்ஐ பார்த்தான். என்னது இது, சிக்னல் சுத்தமா இல்லையே. அர்ஜுன் குழப்பத்துடன் கவினை பார்த்தான். கவின் தன் ஸ்மார்ட் வாட்சை பார்த்தான். சிக்னல் மட்டும் இல்ல, டைரக்ஷனே காட்டமாட்டேங்குது. எல்லா திசையும் ஒன்னா இருக்க மாதிரி ஒரு பிரம்மை. மீரா பயத்துடன் பிரியாவின் கையை பிடித்து கொண்டாள். எனக்கு பயமா இருக்கு, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கே, ஒருவேளை இந்த காட்டுக்கு அப்படித்தான் பெயர் வந்ததோ? அப்போதுதான் அவர்களுக்கு தாங்கள் வந்த பாதையை குறித்து வைக்காதது உரைத்தது. எல்லா மரங்களும் பாசிகளும் படர்ந்த அதன் கிளைகளும் ஒருவித விசித்திரமான இலைகளுமாக ஒரே மாதிரியாக தெரிந்தன. சரி, ஒரு ரெண்டு நிமிஷம் நின்னு மூச்சு விட்டுட்டு வந்த வழியிலேயே வேகமா திரும்பிடலாம். டைம் ஆக ஆக இருட்டு இன்னும் அதிகமாகும். அர்ஜுன் கொஞ்சம் பதட்டத்துடன் கூறினான். அவர்கள் வந்த வழி நோக்கி திரும்பி நடக்க ஆரம்பித்தனர். சிறிது தூரம் சென்றதும் கவின் நின்றான். நாம இந்த மரத்தாண்டதான் வந்தோம். நான் இதுல என் விரலை வச்சு கீறினேன், அடையாளம் இருக்கணும், காணோமே. கவின் தான் கீறியிருக்க வேண்டிய ஒரு மரத்தை பரிசோதித்தான். அர்ஜுன் சிரமப்பட்டு பாதையை தேடிக் கொண்டிருந்தபோது பிரியா ஏதோ ஒரு விசித்திரமான வாசனையை உணர்ந்தாள். அது ஏதோ ஒரு மூலிகை வாசனையாக இருக்கலாம். ஆனால் அது அவளுக்கு தலையை லேசாகச் சுற்றச் செய்வது போல இருந்தது. இந்த பக்கம் வாங்க, நான் ஒரு சின்ன அடையாளம் போட்டேன், இங்குதான் இருக்கணும். அர்ஜுன் ஒரு திசையை காட்டினான். அவர்கள் வேகமாக அந்த திசையை நோக்கி நடந்தார்கள். சுமார் பத்து நிமிடம் நடந்தபின் மீரா மூச்சிரைக்க நின்றுவிட்டாள். இது அந்த இடம் இல்லை அர்ஜுன், நாம இங்க வரல, இங்கதான் அந்த பாறை இருக்கு. இங்க நாம முதல்ல வராம இன்னும் ஆழத்துக்கு போயிட்டோமோ? நான்கு பேரின் மனதிலும் ஒரு பயம் படர ஆரம்பித்தது. அந்த காட்டுக்குள் அவர்கள் வழிதவறிவிட்டார்கள். அந்த காட்டுக்குள் நேரம் கடப்பது அவர்களுக்கு தெரியவில்லை. நடந்து கொண்டே இருந்தார்கள். சுற்றியுள்ள மரங்கள் அனைத்தும் ஒரே மாதிரி இருந்தன. திடீரென கவினுக்கு ஒரு விசித்திரமான எண்ணம் வந்தது. யார் சொன்னது இது வெறும் காடுன்னு? இந்த மரங்கள் எல்லாம் நம்மள பாக்குது, அதுக்கு புரியுது, நாம மாட்டிக்கிட்டோம்னு. அவன் கத்த ஆரம்பித்தான். கவின், என்ன ஆச்சு உனக்கு? சும்மா இரு. அர்ஜுன் அவனை கெட்டியாக பிடித்து கொண்டான். இல்ல அர்ஜுன், இங்க ஒரு சக்தி இருக்கு. இந்த காட்டுக்குள்ள ஏதோ இருக்கு, அதுதான் நம் மதியை மயக்குது. கவின் ஒருவித பிரம்மையுடன் பேசினான். அவர்களை சுற்றிலும் இதுவரை கேட்காத விசித்திரமான பறவைகளின் சத்தமும் ஊளையிடும் ஒலியும் கேட்க ஆரம்பித்தது. இருள் இன்னும் அடர்ந்தது. அது வெறும் இருள் இல்லை, அவர்களின் பயத்தின் பிம்பம் போல தெரிந்தது. மீரா திடீரென, அந்த பாறையை பாருங்க, அது நம்மகிட்ட நகர்ந்து வர்றா மாதிரி இல்லையா என்று கத்திவிட்டு கண்களை மூடினாள். அர்ஜுனுக்கு புரிந்தது.
கவின் சொன்னது நிஜம். அந்த காட்டில் ஏதோ ஒரு வினோதமான வாசனையோ அல்லது சூழலோ அவர்களின் மன சமநிலையை குலைக்க ஆரம்பித்திருக்கிறது. நாம பிரிஞ்சு போகக்கூடாது. கையை கெட்டியா பிடிச்சுக்கோங்க, அமைதியாயிருங்க. நாம ஒரு திசையை நோக்கி நேரா நடந்தோம்னா எப்படியும் வெளியே வந்தடலாம். அர்ஜுன் நண்பர்களை சமாதானப்படுத்தி நான்கு பேரும் ஒரு சங்கிலி போல கைகோர்த்து நடக்க ஆரம்பித்தார்கள். அப்போது பிரியாவுக்கு ஒரு முனங்கல் சத்தம் கேட்டது. எங்கோ தூரத்தில் யாரோ அழுவது போல. கேக்குதா? யாரோ இருக்காங்க, உதவி கேட்கறாங்க. பிரியா அந்த சத்தத்தை நோக்கி நடக்கத் துணிந்தாள். நில்லு பிரியா, அது யாரா இருக்கும்னு தெரியாது. இந்த காட்டுல விலங்குகள் இருக்கும், அது இப்படி சத்தத்தை கொடுக்கும். அர்ஜுன் அவளை தடுத்தான். ஆனால் பிரியாவுக்கு அது ஒரு பெண்ணின் அழுகை போல தெளிவாக கேட்டது. அவளது மனது அவளுக்கு உதவ வேண்டும் என்று கட்டளையிட்டது. அவள் சட்டென்று கைகளை உதறிவிட்டு அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி ஓடினாள். மற்ற மூவரும் அவளை கூப்பிட்டுக் கொண்டே பின்தொடர அந்த இருண்ட சோலைக்குள் நான்கு நண்பர்கள் வெவ்வேறு திசையை நோக்கி விரட்டிவிடப்பட்டார்கள். கவின் அந்த பிரமையின் உச்சத்தில் இருந்தான். தன்னை சுற்றியுள்ள மரங்கள் தங்களை துரத்துவதாகவும் அவை வேர்களை தூக்கி வந்து தன்னை கட்டி போடப் போவதாகவும் உணர்ந்தான். பயத்தில் அவன் தனக்கு தானே பேச ஆரம்பித்தான். என்னை விட்டுடுங்க, நான் வெளியே போயிடுறேன், எனக்கு வழியை காட்டுங்க. அப்போது ஒரு மரத்தின் அருகே ஒரு மங்கலான உருவம் தெரிந்தது. வெள்ளை நிற ஆடை அணிந்த நீண்ட முடி கொண்ட ஒரு பெண் உருவம். அது கவினை பார்த்து கையசைப்பது போல இருந்தது. கவின் ஒருவித வசீகரத்திற்கு ஆட்பட்டது போல அந்த உருவத்தை நோக்கி நடந்தான். அவன் கால் தடுமாறி கீழே விழுந்தான். அவனது கை தரையில் கிடந்த ஈரமான சருகுகளுக்கு அடியில் புதைந்திருந்த ஏதோ ஒன்றின் மீது பட்டது. அது ஒரு பாசி படிந்த பழமையான மனித மண்டை ஓடு. அதிர்ச்சியில் கவின் வாயடைத்து போனான். அந்த உருவம் சிரிப்பது போல தோன்றியது. அதே சமயம் அர்ஜுனும் மீராவும் ஒருவரையொருவர் தேடிக்கொண்டு ஒருவித இலை வாசனையை துரத்திக் கொண்டு நடந்தனர். திடீரென ஒரு வெளிச்சக் கீற்று தென்பட்டது. பாரு மீரா, வெளிச்சம்! அர்ஜுன் உற்சாகமாக கத்தினான். அவர்கள் வேக வேகமாக அந்த வெளிச்சத்தை நோக்கி ஓடினார்கள். அது ஒரு மிகப் பெரிய பாறையின் இடுக்கிலிருந்து வந்தது. வெளிச்சத்தின் அருகே செல்லும்போது அதன் மேல் சில செதுக்கு வேலைப்பாடுகளுடன் கூடிய ஒரு சிறிய குகை இருந்தது. உள்ளே ஒருவித பழமையான உடைந்த சிலை போல ஏதோ ஒன்று தெரிந்தது. அதுதான் சித்தர் போகர் வைத்த சிலை என்றும் அதைத்தான் அந்த காட்டுச்சக்தி பாதுகாக்கிறது என்றும் சொல்லப்படும் இடம் அதுவாக இருக்குமோ? வெளிச்சத்தை பார்த்து மீரா மகிழ்ந்தாலும் அர்ஜுன், நம்மள ஏதோ ஒன்னு இந்த இடத்துக்கு வரவைக்குதுன்னு நினைக்கிறேன், இது வெளியே போற வழி இல்லை என்றாள். அர்ஜுன், இங்க என்ன இருக்குன்னு ஒரு நிமிஷம் பார்ப்போம் என்று குகைக்குள் எட்டி பார்த்தான். அந்த கணத்தில் அந்த சிலையின் அடியில் ஒரு பட்டுப்போன பையில் பிரியாவின் கேமரா கிடந்தது. அதிர்ச்சியில் உறைந்து போனான் அர்ஜுன். பிரியா என்று அலறியவாறே குகைக்குள் சென்றான். அதற்குள்ளாக குகையின் வெளிச்சம் குறைந்து மீண்டும் அடர்ந்த இருள் அவர்களை சூழ்ந்தது. நான்கு நண்பர்களும் தாங்கள் என்ன செய்தார்கள், ஏன் இந்த காட்டுக்குள் வந்தோம் என்பதை மறந்து தங்களின் சுயநினைவை இழந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க அந்த காட்டுக்குள் அலைந்தார்கள். அவர்களை வெளியேற்றியது அவர்களின் சாகச ஆர்வமோ ஸ்மார்ட் வாட்சோ இல்லை. அன்று மாலை பேரிஜம் ஏரிக்குச் சென்ற வனத்துறையினர் மோயர் பாயிண்ட் திரும்பும் வழியில் புதர்களுக்கு இடையே கிடந்த நான்கு நபர்களை பார்த்தனர்.
அவர்கள் கண்கள் திறந்திருந்தன. உடல் முழுவதும் மண்ணும் பாசிகளும் இலைச் சருகுகளும் ஒட்டியிருந்தன. ஆனால் அவர்கள் கண்கள் ஒருவித வெறுமையுடன் எதையோ வெறித்து பார்த்துக் கொண்டிருந்தன. அவர்கள் யாரென்று விசாரிக்க வனத்துறைக்கு கடினமாக இருந்தது. பேசக்கூட முடியாமல் கவின் வினோதமான ஒலியை எழுப்பினான். மீரா தன் தாயின் பெயரைத் தவிர வேறு எதுவும் சொல்லவில்லை. பிரியா தனக்கு கேட்ட அழுகை சத்தத்தைப் போலவே தானும் முனகிக் கொண்டிருந்தாள். அர்ஜுன் மட்டும் சிலை, கேமரா என்று குழப்பமான வார்த்தைகளை பேசினான். சிகிச்சைக்குப் பின் அவர்கள் குணமடைய நீண்ட காலம் பிடித்தது. முழுமையாக அவர்கள் மீண்டாலும் மதிகெட்டான் சோலையில் அவர்கள் சந்தித்த சம்பவங்களைப் பற்றி அவர்களால் தெளிவாக பேச முடியவில்லை. அவர்களின் மனதில் விவரிக்க முடியாத ஒரு பயங்கரம் நிரந்தரமாக தங்கிவிட்டது. இன்றுவரை மதிகெட்டான் சோலை கொடைக்கானலின் எல்லையில் மௌனமாகவும் மர்மமாகவும் தன் மதி மயக்கும் ரகசியத்தை நெஞ்சில் புதைத்தபடியே காத்திருக்கிறது. அதற்குள் சென்ற நால்வர் தங்கள் உயிரோடு வெளியேறினாலும் ஒருவரின் மதியை இழந்து, ஒருவரின் நினைவை இழந்து, ஒருவரின் தைரியத்தை இழந்து அந்த சோலையின் பிடியில் சிக்கியவர்களாகவே இருக்கிறார்கள். மதிகெட்டான் சோலை ஏன் மர்மமாக இருக்கிறது? அது வெறும் அடர்த்தியான காடா? இல்லை, அது வேறு ஏதோ ஒன்றின் இருப்பிடமா? இந்த கேள்விகளுக்கு விடை தேடிச் செல்ல நமக்கு துணிவு இல்லை. ஆனால் அந்த நால்வருக்கும் நடந்த கதை இந்த காட்டின் மர்மத்தை நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருடனும் இந்த கதையை பகிருங்கள். மேலும் இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க எஸ்கே ஸ்டோரிஸ் இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.